Audio Jungle. Audio Jungle.
Hi friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க்கு ப்ளவுஸ் தான் எப்படி ஸ்டிச் பண்ணலான்னு பார்க்கலாம். ஆனால் ஆரி ஒர்க் நீடில் கிடையாதுங்க, சாதா நீடில், அதாவது நார்மல் நீடிலில் நம்ம வந்து ஆரி ஒர்க் வந்து தைக்க போகிறோம். எப்படின்னு பார்க்குறீங்களா? தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு ரோஸ் கலர் சாரீ பட்டு புடவை தான் எடுத்திருக்கேன். அதில் நான் வந்து ஒன்றரை மீட்டர் அளவுக்கு வந்துட்டு லைனிங் கிளாத் வந்து எடுத்திருக்கிறேன். அளவு ப்ளவுஸும் கரெக்டாக ஃபிட் ஆகிற மாதிரியான அளவு ப்ளவுஸ் எடுத்து அதோட கரெக்டான மார்க்கை வந்து மார்க் பண்ணிக்கிட்டேன். ஷோல்டரில் கரெக்டான அளவு மார்க் பண்ணிக்கிட்டேன். அதே போல் ஆம் ஹோல்லையும் கரெக்டான அளவு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லைன் நம்ம லைனிங் ப்ளவுஸை வந்து எடுத்துகிட்டு கரெக்டான அளவை மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அதில் வந்து ஷோல்டருக்கு முன்னாடி ஒரு அளவு, அடுத்து ஆம் ஹோலுக்கு மேலே ஒரு அரை இன்ச் அளவுக்கு, அதே போல் நெக் நெக் பார்ட்லேயும் மார்க் பண்ணியதுக்கு ஒரு அரை இன்ச் அளவுக்கு மேலே இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாகவே நம்ம வந்து வரைஞ்சிக்க முடியும். இந்த மாதிரி ஸ்கேலை வச்சு நம்ம ஈஸியாக வரைஞ்சிக்கலாம். அதுக்காக தான் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு மெயினான அளவு வந்து நோட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இப்போ வந்து ஃப்ரண்ட்டு பார்ட்டுக்கு இப்போ பேக் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். அடுத்து ஃப்ரண்ட்டு பார்ட்டுக்கு அந்த பேக் பீஸை கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அதில் வந்து ஃப்ரண்ட்டு நெக்கை நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். அப்போனா தான் அது வந்து நீட்டாக நமக்கு வந்து பேக் சைடு நம்ம ஃப்ரண்ட்டுக்கும் வந்து கரெக்டாக பேக் சைடு அளவு வச்சே நம்ம வந்து ஃப்ரண்ட்டுக்கும் ஈஸியாக எடுத்துடலாம். இல்லைன்னா மறுபடியும் ப்ளவுஸை தூக்கி அங்கே அளவு வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கணும். இப்போ பேக் பார்ட்டை எடுத்து ஃப்ரண்ட்டுக்கு வந்து ஓரளவு அந்த ஃபுல்லாக நெக்கு அப்புறம் ஷோல்டரு இது எல்லாமே வந்து வரைஞ்சிக்கிட்டோம். வரைஞ்சதுக்கப்புறம் இப்போ வந்து ப்ளவுஸை எடுத்து அந்த நீளம் வந்து அந்த நம்ம வந்து மூணு டாட் பிடிப்போம் பார்த்தீங்களா, அதில் சென்ட்ரு டாட்டை வந்து அளவு வச்சுக்கலாம். எந்த அளவுக்கு நீளம் வருதோ அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சைடில் வந்து பட்டி சைடு வரும் பார்த்தீங்களா, அந்த பட்டி சைடில் வந்துட்டு ஒரு அரை இன்ச் அளவுக்கு விட்டுட்டு மார்க் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ சைடில் ஆம்ஹோலுக்கிட்ட இந்த கட்ட பட்டியோட எண்டிங் வரும், அந்த மார்க் அந்த அளவையும் மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக கிராஸாக வச்சு கோடு போட்டுக்கோங்க. அப்போனா தான் அந்த பட்டி வந்து நமக்கு வளைவாக தான் பட்டி வரணும். அப்போ தான் கப் ஷேப் வந்து கரெக்டாக உட்காரும். அந்த மாதிரி நம்ம இதில் நீட்டாக வந்து இப்போது ஃப்ரண்ட்டு வந்து நம்ம இது பண்ணும்போது நான் வந்து இது கிராஸாக தான் வச்சுருக்கிறேன். ஒரு சில பேர்த்துக்கு ஸ்ட்ரைட்டாகவே வைப்பாங்க. நான் வந்து டபுள் சிக்ஸ் சைஸுன்றனால நான் வந்து கிராஸாக வச்சுக்கிட்டேன். அப்போனா தான் கரெக்டாக கப் ஷேப் வந்து நிற்கும். இப்போ இந்த ஃப்ரண்ட்டை வந்து நம்ம மார்க் பண்ணதுக்கப்புறம் அவ்வளோதான். இது சிம்பிளாக மார்க் பண்ணிட்டா வேலை முடிஞ்சிச்சு. இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ளவுஸ் வந்து அந்தளவுக்கு ஒன்றா நமக்கு வந்து இந்த த்ரீ டாட் பிடிக்கும் போது தான் கொஞ்சம் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதை வந்து ஒரு நாலஞ்சு வாட்டி தைக்க பழகிட்டோம் அப்படின்னா அதுவுமே ஈஸியாக வந்துடும்.
இப்போ அடுத்து வந்து பட்டிக்கு நான் வந்து துணி கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் கைக்கு வந்து நாலு மடிப்பாக நான் வந்து மடித்து எடுத்துக்கிட்டேன். நான் வந்து ஆஃப் ஹேண்டு தான் வைக்க போகிறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி ஆஃப் ஹேண்டு வந்து அந்த ப்ளவுஸை எடுத்து நான் வந்து அளவு ப்ளவுஸ் தான் வச்சுக்கிறேன். இப்போ கரெக்டாக கீழே வந்துட்டு ஸ்கேல் எடுத்து ஒரு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கிட்டேன் அப்படின்னா அந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். அதே போல் ஆம்ஹோலோட அளவும் குறிச்சிக்கணும், அந்த கையோட எண்டிங் மேலே இருக்கிறதையும் குறிச்சிக்கணும். ஆம்ஹோல் அளவு குறித்ததில் ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம வளைவாக நம்ம வந்து கர்வ் வந்து வரையலாம். அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து இந்த மாதிரி ஆம்ஹோல் கிட்ட ஒரு ஸ்ட்ரைட்டாக கோடு போடலை அப்படின்னா இந்த வளைவு வந்து கரெக்டாக ஷேப் வந்து வராது. ஷேப் வராட்டி நமக்கு ப்ளவுஸில் வந்து நம்ம போட்டதுக்கப்புறம் அந்த கையில் வந்து சுருக்க சுருக்கமாக வரும். அதை பார்க்க அன்ஈவனாக அசிங்கமாக இருக்கும். அதனால தான் இப்போ வந்து எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. லைனிங்கில் வந்து கட் பண்ணதெல்லாம் கட் பண்ணியாச்சு. அதை எடுத்து நாம் இப்போ ஆரி ஒர்க்குக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதனால் அந்த அளவை எடுத்து பேக் சைடு அளவை எடுத்து அப்படியே வச்சுக்கோங்க. அப்படியே வச்சு ட்ரா ட்ராயிங் மட்டும் பண்ணி வச்சுக்கலாம். அதை வந்து கட் பண்ணிடக்கூடாது. இப்போ தேவையான அளவு சுகர் பீட் எடுத்துக்கிட்டாச்சு, சாதா நார்மல் நீடில் எடுத்துக்கிட்டாச்சு, கோல்டன் கலர் நூல் வந்து எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ எடுத்ததை நல்லா சின்ன சின்ன குட்டி ஊண்டாக இருக்கும். நம்ம இந்த சுகர் பீடு வந்து போகிற அளவுக்கு குட்டி ஊண்டாக ஊசி வந்து எடுத்துக்கோங்க. இந்த ஊசி எனக்கு எப்படி கிடச்சிச்சின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இந்த ஊசி வாங்கி ஒரு அஞ்சாறு வருஷமாவது இருக்கும். இந்த பத்து ரூபா கடைங்களில் போனால் ஒரு நிறையா அட்டை வச்சுருப்பாங்க. அட்டைக்குள்ளே வந்துட்டு நிறையா குட்டி குட்டி ஊசியாக இருக்கும், வளைவான ஊசி இருக்கும், பெரிய ஊசியும் இருக்கும். அந்த மாதிரி அட்டை வந்து இரு உங்களுக்கு கிடச்சிச்சின்னா அதை வாங்கி வச்சுக்கோங்க. அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருந்துச்சு. அதுவும் அஞ்சாறு வருஷம் கழித்து இப்போ தான் எனக்கு இது வந்து யூஸ் ஆகுது. இப்போ அஞ்சாறு பாசியை வந்து எடுத்து உள்ளே வந்து கோர்த்துக்கலாம். கோர்த்துக்கிட்டு நம்ம வந்து பேக் சைடு வந்து நெக்கு வந்து கரெக்டாக வரைஞ்சிக்கணும். இல்லைன்னா அது நெக்கு வந்து ஒழுங்காக வரையலை அப்படின்னாவே நம்ம அசிங்கமாக போயிடும். அதனால் நெக்கு மட்டும் கரெக்டாக வரைஞ்சிட்டு பாசியை அடி ஊசியை வந்துட்டு அடியில் விட்டு மேலே எடுத்து ஒரு அஞ்சு பாசி கோர்க்குறோம் அப்படின்னா அதில் ரெண்டு பாசியில் வந்து நடுவில் இருந்து இப்படி விட்டு கோர்க்கணும். அப்போனா தான் நமக்கு இந்த நூல் நம்ம பாசியில் குக்குறதுன்றதுனால அதுவும் நூலில் குக்குறதுனால அங்கிட்ட இங்கிட்ட ஆடும். ஆனால் ஆரி ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பாசிக்குமே ஒவ்வொரு நாட் வந்து கீழே போடுவாங்க. நம்ம வந்து இதில் நாட்டு போடாதன்றனால இப்படி ரெண்டு பாசிக்கு நடுவில் ஒரு வாட்டி உள்ளே விட்டுட்டு எடுத்தோம் அப்படின்னா நல்லா அப்படியே ஸ்டிஃபாகவே நிற்கும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா கோக்கிற கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஒரு டப்பாவில் வந்து ஃபுல்லாக இந்த பாசியை போட்டுட்டு ஊசியை உள்ளே விட்டு இப்படி இப்படி எடுத்தாவே அது ஈஸியாகவே வந்து ஊசியில் கோர்த்துக்கும் இந்த பாசி. ஏன்னா ஊசி வந்து அந்த அளவுக்கு சின்னதாக நம்ம எடுத்திருக்கோம். ஒரு லைன் ஃபுல்லாகவே நான் வந்து கோர்த்துட்டேன். அடுத்தது ரெண்டு லைனாக நான் வச்சுருக்கிறது வந்து ஸ்டோன் தான். அந்த ஸ்டோன் வந்துட்டு ஸ்டோன் லேஸ் வந்து கடையில் விற்கும் பார்த்தீங்களா, அந்த லேஸ் தான் வாங்கி நான் அதை வந்து கம்மு போட்டு ஒட்டிட்டேன். இந்த கம்மு போட்டு ஒட்டினதை எடுத்துகிட்டு வந்துடாதான்னு கேட்குறீங்க. ஆனால் இதை வந்து எடுத்துகிட்டு வராது. நம்ம என்ன பண்ண போகிறோன்னா Stitching பண்ணும்போது தையல் பண்ணும்போது அதுக்கு மேலாகவே ஒரு தையல் போட்டுருவோம். அதனால் அதை வந்து எடுத்துகிட்டு வந்துடாது.
இப்போ அடுத்த லைனும் இன்னொரு லைன், நம்ம நாலாவதாக ஒரு லைன் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நாலாவது லைனுக்கு மறுபடியும் பாசியை வச்சு முன்னாடி நான் எப்படி கோர்த்தேனோ அதே மாதிரியே இந்த லைனுக்கையும் நான் வந்து கோர்த்துக்க போகிறேன். இந்த வந்து நம்ம வந்து இப்படி கோர்த்து முடிச்சதுக்கப்புறம் அங்கங்கே வந்துட்டு கொஞ்சம் தூக்குன மாதிரி இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் ஆடும். ஃபஸ்ட் லைனில் பாருங்களேன், இந்த கார்னரில் அங்கங்கே தூக்குன மாதிரி தெரியும். இதை என்ன பண்ணலான்னா நம்ம கம்மை எடுத்து அதை அப்படியே ஒட்ட வச்சுக்கலாம். நமக்கு ஏன் இவ்வளோ ரிஸ்க்கு, ரொம்பவே ரிஸ்க்காக இருக்குது அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஆனால் ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுத்து நம்ம இந்த ப்ளவுஸை வந்து வாங்குறது கொஞ்சம் ஒரு சில பேர் நான் வந்துட்டு காசை வந்து வேஸ்ட்டாக செலவு பண்ணக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி ஆரி ஒர்க் வந்து ரிச்சாக போடணும்னு ஆசையும் படுவாங்க, காசு வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க இந்த மா இந்த இதை எடுத்து நம்ம கையாலே நம்ம வந்து முடிஞ்ச அளவு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆயிடுச்சு. நெக்கும் கைக்கும் வந்து இந்த மாதிரியே தான் தைச்சேன். அந்த கைக்கும் சேர்த்து ரெண்டுக்குமே சேர்த்து ஒரு நாள் ஆயிடுச்சு. அப்புறம் ஸ்டிச்சிங் வந்து மறுநாள் தான் ஸ்டிச்சிங் பண்ணி எடுத்துக்கிட்டேன். என்ன பண்ணுறது, நம்ம ஆசைப்படுறோம், ஆனால் நம்ம அதை வந்து போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம்னா நம்ம கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தானே ஆகணும். ஆசைப்பட்டது எதுவுமே உடனே கிடைக்காது இல்லையா? அதனால் அது நம்ம கிடைக்கணும் அப்படின்னா நம்ம கஷ்டப்பட்டு தான் ஆகணும், வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் என்ன கொஞ்சம் பேக் பெயின் வந்துச்சு, கொஞ்சம் ரொம்ப நேரம் உட்காருக்க மாதிரி இருந்துச்சு. ஒரு லைன் வரைஞ்சதுக்கப்புறம் அப்புறம் அங்கிட்டு இங்கிட்டு நடந்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் மறுபடியும் வந்து ஒவ்வொரு லைனாக இப்போ அந்த நாலு இதுவுமே முடிச்சாச்சு. முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெறுமனவே கொஞ்சம் ரொம்பவே நீட்டாக நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் ரொம்ப முழுக்கட்டின்னு இருந்ததுனால நான் என்ன பண்ணுறேன், இந்த மாதிரி ஸ்டோன் எடுத்துக்கிட்டேன். ஸ்டோன் எடுத்து ஸ்டோனையுமே இதே மாதிரியே கம்மு வச்சு கரெக்டாக ஒரு அரை இன்ச் அரை இன்ச் அளவுக்கு கேப் வச்சு நம்ம ஸ்கேல் எடுத்து வந்து இந்த மாதிரி வரைஞ்சி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த கம் வச்சு ஒட்டணும் அப்படின்னா கரெக்டாக ஈவனாக வரும். இந்த மாதிரி ஸ்டோன் எடுத்து ஃபுல்லாகவே ஒட்டிக்கிட்டோம் அப்படின்னா இன்னுமே பார்க்க வந்து ரொம்பவே ரிச் லுக் வந்து கிடைக்கும். நம்ம வந்து நம்மளாவே நம்ம கையில் ஸ்டிச் பண்ணுற மாதிரியே இருக்காது. சப்போஸ் நீங்கள் வந்து இதை நான் வந்து தச்ச ப்ளவுஸில் இந்த மாதிரி இது பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தச்ச ப்ளவுஸ்லையும் நம்ம நம்ம வந்து தையல் பண்ணிட்டோம், ஆனால் இந்த ப்ளவுஸில் வந்து நமக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்னா இதே மாதிரியே நீங்களும் ஸ்டிச் மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம், கையிலேயே ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஒன்றும் அவ்வளோ அவ்வளோ அசிங்கமாலாம் தெரிய போகிறது கிடையாது. அதை நான் இன்னொரு நாளைக்கு வீடியோ வந்து போடுறேன், இந்த மாதிரி தச்ச ப்ளவுஸில் எப்படி இந்த மாதிரி தைக்கலாம் அப்படின்றத. அதுக்காக மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். இப்போ அந்த ஸ்டோன் ஒட்டிட்டோம் பார்த்தீங்களா, ஸ்டோன் ஒட்டினதுக்கப்புறம் ரொம்ப வெறுமனையாக இருந்துச்சு. ஆரி ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் ஸ்டோனுக்கு மேலே சுற்றிலும் பாசி வச்சு தச்சிருப்பாங்க. அதே போல் தான் இப்போ நம்மளும் இந்த பாசியில் வந்து சுற்றிலும் இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து இலை பூ மாதிரி இருக்குது, இதில் வந்து இலை மாதிரி ஒரு ஷேப் வரணும் அப்படின்றனால இலை மாதிரியே நான் வந்துட்டு ஃபுல்லாக சுற்றிலும் வந்து பாசியை வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். அது எப்படின்னு பாருங்கள். கரெக்டாக அடியிலேருந்து ஊசியை வந்து கோர்த்து எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு டப்பாக்குள்ளே வந்து பாசியை போட்டுட்டு இந்த மாதிரி சும்மா அப்படி குத்துனாவே போதும், அந்த பாசி உள்ளுக்குள்ளே வந்து ஏறிடுது.
கரெக்டாக அந்த ஸ்டோனு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்டோனை சுற்றிலும் பாசி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் எடுத்துக்கிட்டு ஊசியை வந்து அடியில் வச்சு கோர்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி சூப்பராக கச்சி நின்றுக்கும். இப்போ அந்த சென்டரில் மட்டும் அந்த சென்டரில் அடியிலேருந்து கோர்த்து இந்த மாதிரி எடுத்து கீழே வந்துட்டு அடிப்பக்கம் திருப்பி நாட் போட்டுக்கணும். ஒவ்வொரு இலையும் இந்த மாதிரி பண்ணி தச்சு முடிச்சதுக்கப்புறமா ஒவ்வொரு வாட்டியுமே நாட் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப கலண்டெல்லாம் வராது. அதே போல் ஒரு பக்கத்து ஒரு தையல் அந்து போச்சுன்னா ஃபுல்லாகவே அந்து போயிருமே அப்படின்னு யோசிப்பீங்க. அந்த மாதிரி அந்து போகாது. ஏன்னா நம்ம வந்துட்டு இந்த மாதிரி தச்சு முடிச்சதுக்கப்புறம் கம்மு வச்சு எல்லா பாசிக்கு அடியிலையும் கம்மு வச்சு ஒட்டிட்டோம் அப்படின்னா சுத்தமாகவே வந்து அந்து போகாது. ஆனால் ஒன்று மெயின் காரணம் என்னென்னா, அந்த ஆரி ஒர்க்கு ப்ளவுஸ் போய் பொறுத்த வரைக்கும் துவைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சும்மா போயிட்டு வந்துட்டு விசேஷத்துக்கு போகிறோமா என்ன ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் போட்டிருப்போம். அதுக்கப்புறம் வந்துட்டு கழட்டி வெயிலில் ஒரு பத்து நிமிஷம் போட்டுட்டு எடுத்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து வாஷ் பண்ணி சோப்பு தூள் போட்டு நுரைய போட்டு நல்லா கும்பு கும்னு கும்மி எடுத்து போட்டோம்னா நம்ம இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டது எல்லாமே வீணாகவே போயிடும். பாருங்களேன், எவ்வளோ நீட்டாக சூப்பராக நம்ம கையில் தைச்ச மாதிரியே தெரியாது, அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு ரிச் லுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம அதுக்கு மெனக்கெட்டு தான் ஆகணும். ஆனால் இதை போய் இந்த மாதிரி ப்ளவுஸு நம்ம போய் வெளியில் போயிட்டு இந்த மாதிரி தச்சு கொடுங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுவாங்க, இல்லை மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுவாங்க. ஆனால் அவங்கள சொல்லியும் குறை இல்லை. இதில் வந்து ரொம்பவே வேலை அதிகமாக இருக்குது. ரொம்ப நேரம் உட்காந்துருக்கணும், இடுப்பு வலி எல்லாம் வந்துடுது. அதனால் அவங்கள சொல்லியும் குறை இல்லை. நம்மளால் முடிஞ்சு நமக்கு முடியும் அப்படின்ற போது நம்ம வந்து இது மாதிரி தச்சு வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட இது எவ்வளோ எனக்கு ஒரு முந்நூறுரூவா செலவாயிடுச்சுன்னு வைங்களேன், அவ்வளோதான். முந்நூறுரூவா தான் செலவாச்சு, மீதி எதுவுமே அவ்வளோ காசுலாம் செலவாகலை. இப்போ அங்கங்கே எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால அந்த ஸ்டோனை ஒட்டி இதே மாதிரியே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பார்க்கவே ரொம்ப நீட்டாக இருக்குது. உங்களுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். ரொம்ப லாங் வீடியோ போகிறனால நெக்ஸ்ட் வீடியோவில் Stitching video பார்க்கலாம். Bye friends.
அண்ணே, ஏதோ சென்டிமெண்டா கேக்குறானே, போனா போகுதுண்ணே, ஒரு குத்து குத்துண்ணே. அப்படியா? ஆ.